Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபத்தி ஆறு புதன்கிழமை வேலூரில் உள்ள சந்தையில் நிலக்கடலை விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். வேலூர் சந்தையில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு மூணு டன். இவை அனைத்தும் சாதாரண லோக்கல் வகையை சார்ந்தது. நிலக்கடலை ஒரு குவிண்டால், அதாவது நூறு கிலோ குறைந்தபட்சம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு விலைக்கும் அதிகபட்சம் பத்தாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு ரூபா ஐம்பத்தி மூணு பைசாவிலிருந்து நூற்றி ஆறு ரூபா தொண்ணூத்தாறு பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு டன், அதாவது ஆயிரம் கிலோ அப்படி ஆயிரம் கிலோ பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.